ஆமா, இப்பதான் நான் பிரியாண நீ இத்தாலி நாட்டுக்கு போனோம். இந்த ஊர்ல ஆம்பளைங்க அஞ்சு பேர் தான் வரீங்களா? போலாம்.
ஏன் ஒருத்தர் பத்தாது, அஞ்சு பேரா ஓடும், அஞ்சு பேரா ஓடும்.
ஐயோ
எப்படியா எப்படியா? அஞ்சு பேர், அஞ்சு பேர், அஞ்சு பேர்,
காசினார் எங்கே காசு
அஞ்சு பேர்.
ஏன்டா அங்க வா. நைட்டுலாம் அட்ரா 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 அட்ரான்னு அப்பலாம் இந்த ஆம்பளைக்கு வீரம் வரல.
வீரம் வரல.
இப்ப என்னப்பா உனக்கு ஆச்சு இல்ல? என்ன ஆச்சு புடி?
போதும்
மூடு வாய், மூடு மூடு. அம்மா சொல்லுங்க, அடிக்க மாட்டிக்கூடாது அவளை.
விடு விடு, வாங்கி போட விடு.
வாய் திறக்க மாட்டேன்.
எங்க அவன்?
எப்படியா
சும்மா வெக்கி அடிக்கிற மாதிரி
எங்கடா அவன்?
யார் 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 யார்
அடிக்கிறேன் நாங்கள். ஆ
என்னங்க
போதும் விடுப்பா.
ஏய் ஆமா, யார் இவா?
யார்?
ஏய் யாரு நீ? உன் ஆளா? வாடி சக்காலத்தி. ஏய் வாடிய
ஏய் ஆத்தா வட்டாரா.
கோவிந்தா.
கோவிந்தா கோவிந்தா.
டேய் அம்மாளுக்கு வை வந்து குஞ்சு குடுறா, குஞ்சு குடுறா, குடுறா.
என்ன குஞ்சு கொடுக்கவா?
டேய் எனக்கு கா வேணும்டா, கா வேணும்.
அம்மா, இந்த காலை வேலையில இந்த முடி மேல வந்துக்கிறது யாரு?
என்னடா நான் தான்டா ஈரம் பேட வந்துக்கிறேன்.
முடி மேல வந்துக்கிறது ஈரம் பேணுமா?
ஏந்திரி ஏந்திரி ஏந்திரி
அம்மா
ஏந்திரி ஏந்திரி ஏந்திரி.
அம்மா, இந்த மக்கள் எதனா குறை வச்சாங்களாம்மா?
ஏய் இருடா. ஐயோ இவனை நிக்க வேணாம் சொல்லுடா.
எந்த ஆத்தாடா வாட்சி கட்டிக்கின ஆடுது?
டேய் என் ரேகெல்லாம் எரியுதுடா, என் அங்கெல்லாம் கொதிக்குதுடா.
ஏம்மா
இவன் இதை தப்பு பண்ணிட்டான்டா. நைட்டு ஃபுல்லா கொட்டாவுல இருக்க மாட்டான்டா. பொம்பளை வச்சுக்கிறேன் அவனுக்கு, பொம்பளை வச்சுக்கிறேன்டாடா வேலை.
இப்பதான்டா கண்ணு செஞ்சு வந்துக்கிறேன்.
என்னடா வேலை அவனுக்கு?
அம்மா அம்மா, என் ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் பணத்தை தூக்க மாட்டாரா அம்மா?
எனக்கு அதனால யாருக்கிட்ட கொடுத்த?
எம்மா எம்மா, உனக்கு தெரியாதா?
டேய் அவ பத்தினிடா, அவ பத்தினி என் தங்கச்சிடாவோ, அவ என் தங்கச்சிடா.
அம்மா, ஆ ஓ, அப்ப பில்லுன்னா நீனு.
அவ மேல குறை சொல்ல நீ இருக்க மாட்டேன். உன்னை வாயில போட்டு பாடாவ,
அப்ப பரவாயில்லம்மா.
உன்னை வாயில போட்டு பாடா.
ரங்கசாமி,
ஏய் இவனை உள்ள போக சொல்றா, இவனை உள்ள போக சொல்லுடா.
எல்லாம் தூங்கிட்டாங்க. டேய் ஏய் அருளே,
ஏய், ஆத்தாவை மலை ஏத்தனா பழம் ஏத்தாங்க.
ஆஹா, நோ நோ நோ.
ஆத்தா நான் இங்கிலீஷ்ல பேசுது.
டேய் நான் மலை ஏறணும், ஏணி வேணும்டா,
இதோ பாரு.
ஏங்க என்ன மலைம்மா?
ஏணி வேணும்டா.
ஏ ஏந்திரியா, ஏ ஏந்திரி.
திருவண்ணாமலை ஏற போறேன்டா, எடுத்துட்டு வாடா, எடுத்துட்டு வாடா.
தோசரை முறையில
தாயே, நீ வீட்டுல இருக்கிற அந்த ஏறி ஏறுமா ஃபர்ஸ்ட்.
அருளா மாமா,
அப்ப எல்லாம் ஏறு.
ஏய்
ஆத்தாங்க.
அவர் லைட்டாக கொஞ்சம் அப்படி போக சொல்ல வரேன்.
இது ஆம்பளையா பொம்பளைன்னு தெரியலடா. டே பையா, முன்னாடி வர சொல்லு, முன்னாடி வர சொல்லு, முன்னாடி வர சொல்லு, முன்னாடி வர சொல்லு.
கத்தாது.
உனக்கு ஒரு வரம் தர போறீங்க, வாடா.
இங்க வாடா.
என்னம்மா
முட்டி போடு, முட்டி போடு, முட்டி போடு, டக்குன்னு முட்டி போடுறா. முட்டி போடு. உனக்கு குழந்தை இல்லையாமே? டேய் நில்லு.
சாமி இறக்குமா என் மேல இறக்குமா?
ஆஹா சாமி, இங்க பாரு. நீ இரு ஒரு பக்கம். ஏய் இங்க வா. அவளை வர சொல்ற, கரு போட கடிக்கிற முன்னாடி வர சொல்லுடா.
வாடி தேவையா சாமி
அவன் சிரிச்சுனே இருப்பான் காத்து.
இங்க வா, முட்டி போடுங்க வா. முட்டி போட சொல்ல.
போடுமா? நான் புதுசா போட சொல்றாங்க.
ஆத்தா வந்து முட்டி போடு. டேய் அவளுக்கு வெகு நாட்களா குழந்தை கிடையாதாண்டா. அதனால என்ன தடவை பண்ணாவ, ராத்திரி பன்னெண்டு மணிக்கு கேட்டு ஊ சொல்லுடா.
ஐயோ அம்மா, இப்படி ஆடு கீழெல்லாம் ஆடாது.
ஆடதாண்டா. ராத்திரி பன்னெண்டு மணிக்கு. ஏய் சொல்றத கேளு, ஆத்தா போயிடுவா.
உன் பாரு
நான் பெருமாள் அண்ணா ஓரம்.
ஆத்தாக்கு டென்ஷன் ஆயிடும்டா, போயிடுவாடா.
டென்ஷன் ஆகுறது ஏன்டா எப்படியா பசங்க மாதிரி தாலியா இருக்கு.
அவனு உள்ள போக சொல்றான், அவன் காட்டு பண்ணி உள்ள போக சொல்றான் அவனை.
ஏய் போதும் நிறுத்துட்டு.
ஏய் போடா அப்பால வாயில போட்டு பண்ணானு. ராத்திரி பன்னெண்டு மணிக்கு உடம்புல ஒட்டு துணி இல்லாம இதோ பத்தியா ஏரிக்கரை தொகுது பத்தியா, அந்த ஏரிக்கரை மேல வர சொல்லு, நான் கொடுத்துண்டா அவளுக்கு குழந்தை.
பன்னெண்டு மணிக்கு வாங்க போனோம்னா ஏம்மா
அம்மா, அடுத்த வருஷத்துல உனக்கு ஒரு குழந்தை ரெடி பண்ணிக்குமா நீ?
ஆத்தா கோவம் வாயில போட்டுப்பேன்.
ஆ
அது மட்டும் உனக்கு சீக்கிரமா கல்யாணம் பண்ணடா குட்டி, உனக்கு கல்யாணம் பண்ணணும்.
ஆ கல்யாணம் பண்ணிட்டு என்ன பண்ணணுமா?
கல்யாணம் பண்ணிட்டு ஊர் மேல விட்டணும்டா. ஊர் மேல விட்டணும் பட்டாத்தா ஊர் மேல ஊ மேலடா, பயிர் ஊர் மேலடா.
அது அதனால தான் நான் பண்ணாதே இருக்கிறேன்.
சீக்கிரம் எடுத்துட்டு வாடா, எடுத்துட்டு வாடா.
என்ன பையன் வேணுமா? குண்டாகிற பையன் வேணுமா? நீட்டாகிற பையன் வேணுமா?
எனக்கு வாழைப்பழம் கொடுத்தா ஏறுவேன்.
ஆ டேய் எடுத்தாடா, டேய் எடுத்தா எடுத்தாங்கடா, டேய் வாழைப்பாத்து
வாழை மரம் இருந்து இந்த லிட்டர் வேணும். ஐயோ ஆத்தாக்கு ஆபரேஷன் பண்ண போறாங்க, எடுத்துட்டு வாடா.
போடுவா போடுவா போடுவா.
என்னடா
டேய் ஃபுல்லா நவரியா நல்லா நடுவில் வந்து நீ நவரு.
வாழைப்பழம்
ஐயரா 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 அடிக்க போறியா?
அங்க பாரியா படம் எடுக்கிறாங்க.
அட்ரா அட்ரா.
எல்லாம் மொத்தம் மாறி
யார் யார் இஷ்டம் எப்படி எப்படி இருக்குதோ
தருவ ஆறு இது பண்ண.
ஏய் இத சைடு அங்க படம் போய் ஏய் அடி பாவி,
அட்ரா. எனக்கு சப்ப வரலடா, சப்ப வரல.
நானும் வந்தா
நீ இருந்தால் உன்னை போதுங்க.
ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் தெரியலையே. நல்லா வைக்கிற அதுக்கு ஜமாக்கு கப்பு கப்பு கலப்பத்துக்கு குப்பு குப்புன்னு அடிக்குது.
அடி பாவி, நீ மட்டும் உயிரோடு இருந்தால் இந்த நாட்டில் உள்ள அனைத்து பெண்மணிகளும் உன்னை பார்த்து கெட்டுடுவாங்க.
என்ன பண்ண போற?
இந்த ஓட்டு உயிரை வாழ.
ஐயோ
எப்படியா வில்லு தலையில போறியா? ஐயோ, யாருக்காக இது யாருக்காக இந்த மாளிகை வசந்த மாளிகை?
மேடம் எப்படியா மேடம் எத்தனையோ பேர் ஐயோ
டேய் எல்லாருக்கும் ஜில்லுனுக்கு தெரியும் தக்காளிங்களா? உன்னை மேல என்ன பாக்குறேன். நாட்டு மக்களே,
அண்ணா அண்ணா
சதிகார மக்கள் நமக்கு என்னடா இந்த உலகத்துல உன்னை விட்டு கொடுத்துட்டு மனசு வரல.
என்ன தள்ளி நில்லு.
ஐயோ பில்லு கொடுத்துட்டு போயம்மா.
நான் உன்னை விட்டு போக மாட்டேன்.
நான் என்ன பண்ணுவேன்?
அவங்க எதுக்கு எடுக்கிறாங்க கரெக்டாக நின்று உக்காந்து பார்த்தா கூட போகிறோம்.
நான் செத்து சிவலோகம் போயிட்டேனா?
சிவலோகம் யமலோகம் போவேன், சிவலோகம் ஏன் போவேன்?
ஐயோ ஐயோ போடா போட.
நைட்லேருந்து போய்ங்க இருக்குது.
நான் போயிட்டு நான் அங்க யாரா எனக்கு டாபர் மாமா வேலை பாக்குறது?
அவங்க இது பண்ணி வச்சுருப்பாங்க. ரெண்டு எல்லாமே நைட்லேருந்து போய்ங்குது.
அதனால
மூணு போவா நைட்லேருந்து நைட்லேருந்து போய்ங்குது.
இங்க பார்த்த மாதிரி நீ தான் அங்கேயும் வந்து பாக்கணும்.
அவங்க இது பண்ணிக்குவாங்க.
வந்துடுறாப்பா.
ஐயோ எப்பா எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை செய்யும். எப்படியா முண்டா ஆயிரத்தி ஐம்பது ரூபாய் கட்டிட்டு டாபர் மாலை வேலை டாபர் மாமா வேலை பார்த்துங்க.
நீ தான் வரா, நீ அதுக்கு தான் சொல்லிட்டு.
வல்லாடிங்க அந்த நான் இந்த வெள்ளாடி கடவுளே செத்து யமலோகம் போறான். அங்க போய் தேடியா திருந்துவா? திருந்த மாட்டான். எப்படியா தொழில் தான் பாப்பான். கூடவே டாபர் மாமா வேலை பார்க்க யாரும் ஆடாதீங்க. பேயா வருவேன், வெடிப்பேன்.
போடா, நமது நிலைவே தீரும்.
புயல் ஓய்ந்த பிறகு இந்த கத்தியை பிடிக்கிற போறான்.
ஏன் தங்கைக்கு திருமணம்? தங்கச்சி ஓடி வாமா, ஓடி வாமா.
ஐயா, தங்கையோ குணமாகி விட்டார்.
இருவருக்கு திருமணம். ஆனா உனக்கு எனக்கு திருமணம்.
எந்த நேரத்திலும் எதிர்காலத்திலும்.
நான் காத்திருந்தேன் உனக்காக.